அந்த நேரத்தில் ஒரு எளிய மகன் நான். எப்படி உட்கார்ந்துருக்கேன் பாருங்க ரெண்டு பேரும். ரொம்ப சின்ன பையன் நான், எளிய மகன், எனக்கு ஒரு பின்புலமும் இல்லை. இன்னைக்கு நான் மூணாவது பெரிய கட்சி அப்படிங்கிறாங்க, இவ்வளவு பெரிய கூட்டம் எனக்கு கூடுதுங்கிறாங்க. அதெல்லாம் வரும்னு அவருக்கு தெரியாது, அதெல்லாம் வரும்னு அவருக்கு தெரியாது. ஆனால் என் பக்கத்துல வந்து ஒரு பேரறிஞன் இருந்தான், அவன் தான் தமிழ் கூத்தன். என்னை உசுப்புவாரு, சோர்ந்துடாதீங்க, தைரியமா இருங்க, உங்க அண்ணனை நினைச்சுக்கிறங்க பாரு. எங்க அண்ணன் யார் இருந்தா உங்க அண்ணனை நினைச்சுக்கிறங்க, உங்க அண்ணனை நினைச்சுக்கிறங்க, அவரை நினைச்சுக்கிட்டு முன்னேறி முன்னேறி போங்க அப்படிம்பாரு. நான் முன்னேறி போயிட்டு இருக்கேன், அவர் இப்ப எங்கூட இல்லை. அது ஒண்ணுதான் எனக்கு வருத்தம். நான் வென்றுவேன், ஆனா அவர் என் கூட இல்லை. அது எனக்கு இழப்பு தான், அது எனக்கு பெரிய இழப்பு தான். இந்த நிகழ்வை எங்க ஐயாவுக்கு வணக்கத்தை செலுத்த எதுக்குன்னு எனக்கு நேரம் இல்லை. ஆனா எங்க ஐயா பேரை சொல்லி என் தம்பி நீ வா கூட்டத்துக்குன்னு கூப்பிட்டான். யாரு முருகன், என்னால் மறுக்க முடியல. ஏன்னா எங்க ஐயா மேல எனக்கு பேரன்பு, அவர் மேல அவருக்கு என் மேல பேரன்பு. அந்த பெருந்தகை இங்கே எல்லாம் பேசுனாங்க, நிறைய பேரை உருவாக்குனாங்க. திருப்பரங்குன்றம்னாவே எங்க ஐயா தான். பல இரவுகள் அவர் ஒரு வீட்டுக்குள்ள நாங்கள் உட்காந்து மணிக்கணக்காக பேசுவோம், நிறைய கருத்துக்களை என்னோட பரிமாறுவாங்க. அதெல்லாம் எனக்கு ஒரு படிப்பினை, எனக்கு ஒரு பாடம். எங்கள் பரம்பரைக்கு ஒரு பெருமை இருக்கு, நாங்கள் ஒரு வீர பரம்பரை. ஆனால் எங்கள் பரம்பரை வீழ்ந்ததற்கு எதிரிகள் என்றைக்குமே காரணம் இல்லை, துரோகங்கள் தான். என் பாட்டன் புலித்தேவனை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா மண் சுவரில் கட்டின கோட்டைங்க, பீரங்கி குண்டுகள் தொலைக்க முடியல. வெள்ளைக்காரன் வந்து ஏதோ பூலித்தேவனாமா நெற்கட்டும் சேவலாமா அவனை ஒரு கை பாப்போம்னு வர்றான் படையை கிளப்பிக்கிட்டு. எந்த இடத்தில் வெள்ளையர்கள் படை கிளம்பியதோ அந்த இடம் வரை வெறும் வாளையும் வேலையும் வைத்த அடித்து விரட்டிய மான மறவன் என்னுடைய பாட்டன் பூலித்தேவன். தொலைச்சிருண்டான்ட்டாரு. என்னுடைய இன்னொரு பாட்டன் தீரன் சின்னமலை.
மற்றவர்களை நாங்கள் மன்னர்கள் என்று அழைக்கிறோம். எங்க பாட்டன் தீரன் சின்னமலையை புரட்சியாளன் என்று அழைக்கிறோம். அது காரணம் இருக்கு. எல்லாத்தையும் சரி செய்யணும்னு ஞானிகள், மேதைகள், அறிஞர்கள், கவிஞர்கள், எழுத்தாளர்கள் எல்லாம் வந்தாங்க. எனக்கெல்லாம் ஒரு வலிமை குறைவு தான். இது வரைக்கும் என்னோட இருந்திருந்தா எனக்கு எவ்வளோ பெரிய ஆற்றலாக இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். வருத்தம் இருக்கு, வலி இருக்கு, ஆனாலும் விட்டுட்டு போக முடியாது, சுதந்திர முடியாது. அவர்கள் கனவு என் கையில் இருக்கு, அதை நான் நிறைவேற்றணும். அதான் நான் அவர்களுக்கு செலுத்துகிற உண்மையான வணக்கமாக இருக்க முடியும். அவர் நினைச்சத கனவை அவர் பிள்ளை நான் வென்று முடிச்சிட்டேங்கிறதானே அவருக்கு மகிழ்ச்சியாக இருக்க முடியும். வேற என்ன இருக்க முடியும்? இந்த படத்தை நான் எளிய மகனா திறக்கிறதுனால இது ஏறலை. நானே நாட்டின் முதன்மை அமைச்சராக இருந்து திறந்தேன்னா அது வேற. அது திறப்பேன், அதுக்கான நாள் வரும். நீங்க போடுவீங்க எனக்கு, இல்லைன்னா வட இந்தியா உங்களை போடுவான், அப்புறம் நீங்க என்னைய தேடுவீங்க. அவன் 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 உங்களை விரட்டி விரட்டி அடிப்பான். எங்கடா சீமா, எங்கடா சீமாங்க. ஒரு சீமான் தான் இருக்கேன், நான் எங்கிட்டு வர்றது? திருப்பூர்ல அடிக்கிறானே, அண்ணன் சிவகங்கையில் அடிக்கிறானே, அண்ணன் மதுரையில் அடிக்கிறானே, அண்ணன் அவனியாபுரத்தில் அடிக்கிறானே, அடிக்கிறானப்பா, இந்த வாரப்பா, இந்த வாரப்பா, இந்த வாரப்பா. இது நடக்கும், இது நடக்கும். அப்படிதான் அப்படி ஒரு பரம்பரை எங்க பரம்பரை. அறத்தின் வழி நின்று வாழ்ந்த மறவர்கள் நாங்க. மானம் வீரம் எங்க உயிர், ஆனால் அதற்கு மேலாக அறம் எங்கள். அதான் எங்க எல்லாமே எங்களுக்கு அறம் தான். நீங்க பாருங்க, உலகத்துல பல நாடுகளை நாங்க வென்றிருக்கோம். எந்த நாட்டையாவது அடிமைப்படுத்தி ஆண்டிருக்கோமா? வரலாற்றுல செய்தி இருக்கா பாருங்க, இருக்காது. ஆனா அறத்தின் வழி நின்ற மறவர்கள் நாங்க. எங்க முன்னோர்களுடைய பேரன்பும் பெருந்தன்மையும் தான் இவ்வளவு பெரிய எங்க இனத்தின் வீழ்ச்சிக்கு காரணம். இருந்துட்டு போறான்ப்பா, போயிட்டு போறான்ப்பா, பாவம்ப்பா, இப்படி பார்த்து தான் நாங்க வீழ்ந்துட்டோம். எங்களை தற்காத்து கொள்ளணுங்கிற உணர்வு இப்போதான் வருது. அது என்னுடைய அருமை சகோதரர் தனியரசு அவர்கள் குறிப்பிட்டது போல, அவங்கெல்லாம் ரொம்ப இன உணர்வு மான உணர்வு கொண்ட தலைவர் பெருமக்கள். அவருக்காக இந்த தேர்தலில் இடம் கொடுக்காததுல எனக்கு பெரிய வருத்தம். அவரிடத்திலே நான் பேசினேன், நீங்கள் ஏன் ஒரு இடம் வாங்கி நிற்கக்கூடாதுன்னு. அவங்க அதுக்கு தயாராக இல்லைன்னாரு. நான் வேணா பேசட்டான்னு கூட கேட்டேன். இன்ன வரைக்கும் எனக்கு அந்த கோபம் இருக்கு.
நம்மளை நாமே மதிக்கிறது இல்லை. ஆனால் நான் மதிக்கிறேன், நான் பெரிதாக மதிக்கிறேன் அவரை. அதில் எனக்கு வருத்தம், இன்னைக்கெல்லாம் அவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இல்லையேங்கிற வலி எனக்கு இருக்கு. எங்கள் ஐயா தமிழ் கூத்தன் அவர்கள் ஒரு தலைமுறையை தயாரித்து தமிழ் சமூகத்துக்கு தந்த பெருமகன். மொழிப்பற்று, இனப்பற்று, மான உணர்வு, இன உணர்வு இதை ஊட்டி வளர்த்த ஒரு பெருந்தகப்பன். அதில் ஒருவன் தான் என்னுடைய தம்பி முருகன், அதில் ஒருவன் தான் நான். என்னை உருவாக்கியவன் என் தலைவனாக இருந்தாலும், எனக்கு அரசியலில் பல வழிகாட்டிகள் இருந்தாலும் அதில் ஒரு பேராசான் என்னுடைய ஐயா தமிழ் குத்தனார் என்பதை உங்களுக்கு சொல்லிக் கொள்வதில் நான் பெருமை அடைகிறேன். அவர் என் தம்பி வெற்றிக்கிட்ட நான் சொன்னதுதான், எல்லாத்தையும் நல்லா கவனிச்சாரு, உடம்ப கவனிக்கல. மருத்துவமனையில் ஐயா இருக்காருன்னொன்னா நான் சொன்னதை அவன் சொன்ன மாதிரி இருக்கு, எப்பாடுபட்டாவது ஐயாவை காப்பாத்திரு வெற்றி, அது நம்ம இனத்தினுடைய சொத்து, பெரிய பொக்கிஷம் அப்படின்னு சொன்னேன். பேரறிங்க, அது தவற விட்டுட்டோம். அது இங்கே இருக்கிறவங்களுக்கு எப்படியோ, எனக்கு பெரிய இழப்பு தான், தனிப்பட்ட முறையில் எனக்கு பெரிய இழப்பு. அவருடைய பேராற்றலை நான் பயன்படுத்தி கொள்ளணுங்கிற ஆர்வத்தில் தான் கலை இலக்கிய பண்பாட்டு பாசறை என்ற உருவாக்கி அதற்கு மாநில தலைவராக எங்கள் ஐயாவை நான் அறிவித்தேன். அதன் மூலமாக நிறைய இலக்கிய நிகழ்வுகளை நாங்கள் நடத்தினோம், கூட்டத்தை நடத்தினோம். ஏன்னா கலை இலக்கியத்தை போற்றாத சமூகம் மேம்படாது. அது உலக வரலாறு. எங்களுடைய தலைவரும் எங்களுக்கு கற்பிச்சது அதுதான். அந்த அடிப்படையில் அதுக்கு பொருத்தமான மகன் யார் என்று பார்க்கும்போது தமிழ் கூத்தனாரை தவிர வேறு ஒருத்தரும் இல்லை. அதனால அவரை தலைவராக போட்டோம். இப்படி வந்தோம். இன்னைக்கு வந்து நம்ம அடையாளங்கள் சிறுக சிறுக மறைக்கப்படுது, நிராகரிக்கப்படுது. புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் சொல்றதுதான், எந்த இனம் வரலாற்றிலிருந்து நிராகரிக்கப்படுதோ புறக்கணிக்கப்படுதோ அந்த இனம் தனக்கான வரலாறை ஒரு நாள் தாங்கள் தானே எழுதும் என்கிறார். அப்படி நாங்கள் எங்களுக்கான வரலாறை நாங்களே எழுதுவோம். உங்களுக்கு தெரியாது, சிவகங்கையில் இருக்கிற எங்கள் பாட்டியார் வேலுநாச்சியாருக்கு மாலை போட நானும் என் தம்பியிலும் போயிட்டோம். ஏறி மாலை போட ஏணி கிடையாது. உங்களால் நம்ப முடியுதா பாருங்க. இப்போ மாவட்ட ஆட்சியர்கிட்ட நாங்களே ஏணியை வாங்கி வச்சிடுறது அப்படின்ட்டு முடிவு பண்ணி அனுமதி கேட்டால் அவர் தரவே இல்லை.
அப்ப எனக்கு என்ன வன்மம் வரும் தெரியுமில்ல? இதை விட மிகப்பெரிய சிலையை சென்னை வானூர்தி நிலையத்திலிருந்து வெளியில வரும்போது வீர மங்கை வேலு நாச்சியார் பூமி உங்களை வரவேற்கிறது என்று வைத்து, நான் என் பாட்டி குதிரை மேல வாளோட ஏந்தி நிக்கிற சிலையை வைத்து நான் உங்களை பண்றேனா இல்லையான்னு பாருங்கடா. நான் செய்வேன், நீ எழுதி வச்சுக்க, நான் செய்வேன். நான் திறக்கும் போது நீ நின்றா வா, அன்னைக்கு நான் செய்வேன் பாரு, செய்வேன். அப்புறம் ஒரு வெறி மரப்பாச்சி பொம்மை தண்டி கோட்டைக்கு முன்னாடி ஒரு சிலை வலிக்குது. கருணாநிதிக்கு எவ்வளோ பெரிய சமாதி, ஜெயலலிதாவுக்கு எவ்வளோ பெரிய சமாதி, அண்ணாதுரை எம்ஜிஆருக்கு எவ்வளோ பெரிய சமாதி, நம்ம பாட்டி சமாதி உனக்கு தெரியுமா? பார்த்திருக்கியா? போ சிவகங்கைக்கு போ, சின்ன சந்து, அதில் போய் குனிஞ்சு முட்டிக்கால் போட்டு போய் கோழிக்கூடு மாதிரி ஒரு இடத்துல நம்ம அப்பத்தாவை அடக்கம் பண்ணிருக்கான். இந்த சமாதியை பார்க்கும்போது நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்து மான தமிழச்சி மாறல பால் குடிச்ச ஒரு மகனுக்கு வலிக்குமா வலிக்காதா? அதான் நீங்க கேட்கறது. ஒரு அரசு எப்படி நாட்டின் குடிகளில் உயர்ந்தவன் தாழ்ந்தவனை பார்க்கலாம்? ஒரு அரசு எப்படி நீ தாழ்ந்தவன் என்று அவனை சொன்னீன்னா அவன்கிட்ட வரி வாங்குறியா இல்லையா? அவன்கிட்ட வாக்கு வாங்குறியா இல்லையா? சிறுபான்மை என்றால் சிறுபான்மைக்கு ஜிஎஸ்டி குறைவா போடுறியாடா பிச்சைக்காரன் நாயே, போடுறியாடா? அதே வரிதானடா. அம்பானி அதானி பொண்டாட்டி என்ன கட்டாலோ அதை 100 நாள் வேலைக்கு போற எங்க ஆத்தாலும் அப்பனும் கட்டுறான்டா. பரதேசி பல, பரதேசி பல. என்னடா பிச்சைக்கார பழ, உன் சட்டமும் உன் திட்டமும் உன் இது கொடுமை. ஏய், உண்மையிலேயே ஒரு ராமநாதபுரத்து காட்டா வந்து உட்கார்ந்துருவேன். வந்துட்டேன்னு வச்சுக்க, பச்சை மட்டை வச்சு பல வயல வெளுத்து விட்டுருவேன். பாத்துக்க. நீ என்னை நீ வந்து என்னை கட்டுப்படுத்தவே முடியாது. இந்த ஆளுநர்லாம் ஆட்டம் போடுறாரு பாருங்க. நான் தான் உண்மையிலே ஆளுநர், மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஆளுநர். அவர் யாரு? போப்பான்ட்டு போயிட்டு இருக்கணும். என் பரம்பரை அப்படி வீர பரம்பரை. அங்க பாரு, மருது பாண்டியர் இல்லம், மீன் பாரு, பாண்டியன் சின்னம், கொடியினுடைய குறியீடு. என் பரம்பரை பத்தியா? சேரன் வில் அம்பு பாயும், பாண்டியன் மீன் பாயும், சோழன் புலி பாயும். பாய்ச்சல்ல இருக்கிறதுலடா எங்களுடைய கொடியின் சின்னங்களே அப்படி வச்சிருந்தோம் நாங்க. எங்களை வந்து நீ என்னம்மா அடக்கி ஆண்டு போடலாம் வச்சு போடலாம்ட்டு என்னத்தையோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. நாங்கள் அதை சகித்து கொண்டிருக்கிறோம். பல்வேறு அறிஞர் பெருமக்கள் இந்த இனத்தில் இந்த நிலத்தில் தோன்றி எங்களுக்கென்று எழுதியும் பேசியும் பாடியும் வைத்து சென்ற கருத்துக்கள் தத்துவங்கள் பல கோடி.
அதில் ஒரு பேரறிஞர் எங்களுடைய ஐயா தமிழ் கூத்தனார். அவரை முதன் முதலாக என்னுடைய தம்பி அருள்ராஜன் வாயிலாக தான் நான் அறிகிறேன். திருப்பரங்குன்றம் என்றாலே முருகன் கோயில் எல்லாருக்கும் நினைவுக்கு வரும். ஆனால் நாம் தமிழர் பிள்ளைக்கு திருப்பரங்குன்றம் என்றாலே தமிழ் கூத்தன் மட்டும்தான் நினைவுக்கு வருவார். அவ்வளவு பெரிய பெருந்தகை, ஒரு பேராற்று கொண்ட பேரறிஞன். அப்படிப்பட்ட ஒரு அறிஞரை நாம் இழந்திருப்பது என்பது 10 ஆண்டுகள் ஓடிவிட்டது என்று நினைக்கும் போது அவ்வளவு வலிக்குது. சரி, அவர்கள் கையெழுத்து சென்ற கடமையும் பொறுப்புணர்வும் நமக்கு இருக்கிறதுனால அதை கொண்டு போய் சேர்க்கணுங்கிற ஒரு நோக்கத்தில் அவர் பிள்ளைகள் நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறோம். இதில் இந்த நிகழ்வை பேரெழுச்சியாக முன்னெடுத்திருக்கிற என்னுடைய தம்பி வீரகுல சமரன் இயக்கத்தினுடைய தலைவன் என் தம்பி முருகன் அவர்களுக்கு என்னுடைய அன்பும் பாராட்டுக்களும். இந்த ஒரு நிகழ்வுக்கு பல இரவுகள் என்னைய தூங்க விடலவன். அண்ணே வந்துருவீங்களா? வந்துருண்டா, ஏன்டா வந்துரு, வேற யாரை காட்டினாலும் அண்ணன் வராதுன்ட்டு ஐயாவை காட்டிட்டான். வருவேண்ணா, அவன் மேலேயும் எனக்கு பேரன்பு, எங்கள் ஐயா மேலேயும் பேரன்பு. அதில் இன்னைக்கு எல்லா பிள்ளைகளுக்கும் தெளிவுறுது. என் தம்பி புதுமலர் பிரபாகரன், என் தம்பி முருகன், என் தம்பி கருணாசு, எல்லாருக்குமே தெளிவு வருது. ஒரே அரசியல் தான், அது தமிழ் தேச அரசியல் தான். இதை விட்டால் நம்ம இனம் மீளாது. நாம் பெருமை பேச முடியாது. நாம் பெரிய சாதி, நாங்கள் 2 கோடி எல்லாம் பீத்தி கொண்டு அலைய முடியாது. ஏன்னா வட இந்தியன் 2 கோடி வந்துட்டான், அவன் வாக்குரிமையை பெற்றுட்டான். இந்த நிலத்தின் அரசியலையும் அதிகாரத்தையும் அவன் தீர்மானிப்பான். திருப்பூர்ல அடித்தவன் திருப்பி திருப்பி எல்லா திருப்பத்தூர்லையும் அடிப்பான், திருவாரூர்லையும் அடிப்பான். உறுதியாக நடக்கும், உறுதியாக நடக்கும். அப்படி அடித்தவனை எதிர்த்து போரிட முடிஞ்சது அவரால் இராணுவத்தை கட்டி. நமக்கு இந்த நிலப்பரப்பில் அந்த அந்த உரிமை மறுக்கப்பட்டிருக்கு. இல்லை நம்மளாம் அடிக்கலாம். ஆனா நீ உங்க அண்ணனுக்கு வாக்கு செலுத்தி அதிகாரத்தில் உட்கார வச்சிரு, ராவோட ராவா இப்படி பைய கொண்டு வந்தாலும் இப்படி பைய கொண்டு போவான். அது நடக்கும், அதை நடத்தி காட்ட முடியும். அதற்கு என் அன்பு உறவுகளின் அருமை சொந்தங்கள், எளிய பிள்ளைகள், உங்கள் பிள்ளைகள் எங்களை ஆதரிக்கணும். பணம் இருக்கவன் தான் அரசியல் செய்ய முடியுங்கிற நிலையை படித்தவர்கள் மாற்றணும். மாண்புமிக்க ஜனநாயகத்தை வீழ்த்தி இருக்கிற பணநாயகத்தை வீழ்த்தி மாண்புமிக்க ஜனநாயகத்தை காப்பாற்றணும்.
என் அன்பு சகோதரன், என் ஆருயிர் உடன்பிறப்பு தனியரசு போன்றவர்களெல்லாம் சட்டமன்றத்திற்குள் இல்லாதது நமக்கு ஒரு பெரிய குறைதான். 5 ஆண்டுகளில் அவர் மக்களின் பிரச்சனைக்கு உரிமைக்கு எவ்வளவோ குரல் எழுப்பி பேசியிருப்பார். அது நிகழலை. இனிவரும் காலங்களில் அவரும் ஒரு விழிப்புணர்வோடு எச்சரிக்கை உணர்வோடு இருக்கணும். அதை நான் அன்பா கேட்டுக்கிறேன். வந்தா வருது போனா போதும்லாம் இருக்கக்கூடாது. அப்படியெல்லாம் விட்டுட்டு போக முடியாது நம்ம. இப்போ அவர் ஊரில் தான் அதிகம் பிரச்சனை. அடிக்கிறதெல்லாம் அவர் பக்கத்தில் தான் அடிக்கிறான் நம்மளை. அது என்ன பண்ணுறது, அப்படி ஆயிடுச்சு. நான் கூட என்னுடைய கொடியில் புளியை தான் போட்டேன். அவருடைய கொடியில் தலைவருடைய கொடியவே போட்டார். ஒரு பதிவு செய்யப்பட்ட கட்சி அப்படி போடுறதுங்கிறதுக்கு ஒரு பெரிய துணிவு தேவைப்படுது. ஏன்னா வீரன் இல்லையா, தீரன் சின்னமலையின் ரத்தம் ஓடுதா இல்லையா? அதுதான் காரணம், அதுதான் காரணம். நான் சொல்லும்போது உங்களுக்கெல்லாம் வேடிக்கையாக இருக்கு. எங்கள் தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் நாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி இரு கேட்டுக்க, கேட்ட அப்புறம் விசிலடி. அவர் என்ன சொல்றாரு, டே பாலை விற்பது போல ஒரு நாள் தண்ணீரை போத்தல் அடைச்சி விற்பாண்டாங்கிறார். இப்படி மேடையில் அவர் பேசியிருக்கும்போது நீ என்ன இந்த பைத்தியக்காரர் மாதிரி ஏதோ பேசிட்டு இருக்காருன்னு நினைச்சிருப்ப. இன்னைக்கு நடந்துச்சா இல்லையான்னு பாரு. டே புறாக்கள் கூடு கட்டி வாழ்வது போல மக்கள் வீடு கட்டி வாழ்வாருங்க. அவ்வளவு அடுக்ககம் பிளாட்ஸ் இன்னைக்கு இருக்குல்ல. அன்னைக்கு அவர் காலத்துல அது இல்லை. ஆனா கணிச்சிருக்காரு. விளைநிலங்களை வீட்டு மனைகளாக்கி மக்கள் விற்பார்கள். என்னைக்கு நாம பிறக்கிறதுக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு. காரணம் என்ன? கால ஞானம். அதனாலதான் எங்க தாத்தா கால ஞானி. இதாண்டா நடக்கும்ன்றாரு. ஆரியம் என்பதும் திராவிடம் என்பதும் வெவ்வேறு அல்ல, ரெண்டு பேரும் ஒண்ணுதான். ஒரு நாள் கட்டி பிடிச்சு கை குலுக்கி சங்கமிப்பார்கள். எப்ப நடக்குது? பேரன் நான் வந்தேன், ரெண்டு பேரும் ஒன்னாயிட்டான், என்னை எதிர்க்கிறது இல்லை. அதுக்கு பேர் என்ன? கால ஞானம். இதாண்டா நடக்கும். அதை தான் அவன் பேரை நான் சொல்றேன். இதான் நடக்கும். வட இந்தியன் உன்னை அடித்து இந்த நிலத்திலிருந்து விரட்டுவான். நீ நிலமற்ற அடிமையாகி எதிலியாகி கூலியாக மாறுவாய். அதற்கு முன்னாடி எந்திரிச்சுக்க, எச்சரிச்சுக்க. அதுக்கு என்ன பண்ணும்? ஒரே ஒரு ஓட்டு. அதை எனக்கு போட்டு நீ படுத்துக்க, ஓட்டை போடு, நாட்டை நான் பார்த்துக்கிறேன், பேசாம இரு, நான் பார்த்துக்கிறேன். வேற வழி இல்லை ராஜா.